தமிழ் புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாளை முன்னிட்டு தமிழ்நாட்டின் மாபெரும் கலாச்சார திருவிழாவான சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று மாலை 6 மணிக்கு தீவுத்திடலில் துவக்கி வைக்கின்றார். 9வது சர்வதேச பலூன் திருவிழா கோவை பொள்ளாச்சியில் கோலாகலமாக தொடங்கியது. இவ்விழாவிற்கு பிரான்ஸ், ஜெர்மனி, வியட்நாம், நெதர்லாந்து உள்ளிட்ட 8 நாடுகளிலிருந்து 11 பலூன்கள் வரவழைக்கப்பட்டு வானில் பறக்கவிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பலூனில் பறக்க ஒருவருக்கு 1600 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறை காரணமாக சென்னையிலிருந்து கோவை, மதுரை, திருச்சி செல்லும் உள்நாட்டு விமானங்களின் கட்டணங்கள் பல மடங்காக உயர்ந்துள்ளது. தமிழக அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை இன்று சந்திக்கிறது. பொங்கலை ஒட்டி சென்னை நாகர்கோயில் இடையே வந்தே பாரத் சிறப்பு ரயில்கள் இயக்கம். இன்று மற்றும் நாளை சென்னையிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படுகிறது. மறுமார்க்கமாக பகல் 2:25 மணிக்கு நாகர்கோயிலில் இருந்து புறப்படுகிறது. மதுபான கொள்கை தொடர்பான வழக்கில் ஜனவரி 18ஆம் தேதி ஆஜராக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சம்மன். 3 முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத நிலையில் மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது அமலாக்கத்துறை. தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் 7 நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் என தகவல். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு.